வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
CPCL நிறுவனம் சார்பாக கலாநிதி வீராசாமி எம்பி ஏற்பாட்டில் முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு நல உதவி வழங்கினார் உதயநிதி ஸ்டாலின். வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஏற்பாட்டில் C P C L M D H Shankar, finance director Rohit Sharma Agarwal முன்னிலையில் முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் நிகழ்ச்சியும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் இரண்டு கழிவுநீர் சுத்தம் செய்யும் இயந்திரம் வழங்குதல் மற்றும் சிபிசிஎல் நிறுவனத்தின் சி எஸ் ஆர் நிதியின் மூலம் ரூபாய் ஐந்து கோடி வடசென்னை தொகுதி மக்களின் வளர்ச்சிக்காக காசோலை வழங்கும் நிகழ்ச்சி பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை டோல்கேட் தங்க மாளிகையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் பி கே சேகர்பாபு, சென்னை வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஆர் டி சேகர், சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன், சட்டமன்ற உறுப்பினர்கள் K P Shankar, J J Ebenezer, Thayagam Kavi மற்றும் ஐட்ரீம் மூர்த்தி ஆகியோருடன் மண்டல குழு தலைவர்கள் திமு தனியரசு, ஏ வி ஆறுமுகம், நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், நிலைக்குழு உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர் வி கவி கணேசன் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். பள்ளி மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து பாடினர். இறுதியாக அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய கீதம் பாடினார்கள்.